வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஜாதி அடக்குமுறைங்கிறத வந்து பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நடக்கிற விஷயம் இன்றைக்கி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படின்னா, இது வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நிறையா விஷயங்கள் போட்டிருக்கேன், பொதுநலமாக போட்டிருக்கிறத நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க. சேர்மன்லேருந்து எல்லோரும் வீடியோ ஒவ்வொரு இடத்துலையும் தவறுகள் நடக்குது, கிராம செயலாளர் போடுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ எனக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நான் இந்த மாதிரி ஒரு சேனல் நடத்திட்டு வர்றதுனாலையும் ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியினர் சேனல் நடத்துகிறாங்கிற ஒரே காரணத்துக்காக என்னுடைய இடத்த வந்து எங்களுடைய காரணம் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கருணாக்க கருணாக்க முத்தம்பட்டி, அதாவது தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் ஒன்றியத்தை சே உட்பட்ட கருணாக்க முத்தன்பட்டிங்கிற ஊரில் தலை முன்னாள் சேர்மனாக இருந்தவர் மிஸ்டர் முக்கப்பன். அவரோட ஃபோட்டோ இந்த சைடில் போட்டிருக்கேன். அவர் வந்து இப்போ என்னுடைய நான் இந்த வீடியோ போடுறது மற்றதுக்காக அந்த காட்ட கோபத்தில் இந்த மாதிரி ஊ ஊருக்குள்ளே ரேங்க்ஸ் போடலாம் அது போடலாம் இந்தங்கிற ஒரு பொதுநல க பிரச்சனையை கொண்டு வ இப்போ பகையினால், அதாவது உள் பகைங்கிறத வந்து அவர் செய்யாத வேலைகளை தான் அதிகமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அவர் தண்ணி போகாமல் ரோடு போடாமல் எல்லாமே போடுற வீடியோ மட்டும்தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்குது. அவர்னால ரெண்டு ரெண்டு பேர், அதாவது இரண்டு பேர் வந்து கான்ட்ராக்டுக்காரங்களாக ஒரு ஒரு கான்ட்ராக்டு ஆனவனா தெரியாத ரெண்டு பேர் கான்ட்ராக்டுக்காரங்களை உருவாக்கி பணத்தை கொள்ளடிக்கிற இடத்துல இருந்த எல்லாரையும் உருவாக்கி வச்சவர் இன்றைக்கி இந்த என்னால் ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கவன் தலையை தூக்குறதா அப்படிங்கிற காரணத்தினால கம்பம் ஒன்றிய ஒன்றியத்துக்கு உட்பட்ட கருணாக்கமுத்தன்பட்டி முன்னாள் சேர்மன் மிஸ்டர் முக்கப்பன் அவர்கள் என்னுடைய இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்காக என்னுடைய இடத்த பிடுங்கிட்டேன், இவன் ஊருக்குள்ளே இருக்க மாட்டேன், வெளி ஊருக்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு ம எண்ணத்தில், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அடக்குமுறை எண்ணத்தில் ஒரு கள்ளர் சமுதாயத்திலேருந்து ஒரு பறையர் சமுதாயத்தில் இருக்கவன் வீடு வச்சுருக்கதா, சொந்தமாக இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்கதா அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலும் அவனுக்கு இடம் தேவை இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கெட்டனத்தை கெட்ட காரணத்தினாலும் இன்று வந்து ஒரு கருணாநிதிங்கிற ஒரு ஆளை வச்சு இந்த ஆறு மாதமாக பிரச்சனை பண்ணிகிட்டே வந்தாங்க. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவுக்கு உட்பட்ட அந்த வீடியோவில் என்னை வச்சு ஒவ்வொரு பிரச்சனையாக பண்ணிட்டு வந்தவர் இன்றைக்கி வந்து என் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய தங்கச்சி மஞ்சுளாங்கிறவங்களை சேர்த்து முக்கப்பனும் மிஸ்டர் கருணாநிதியும் கொடுக்குற மாதிரி, அதாவது எங்கள் த தாழ்த்தப்பட்ட சாதியினரவே வச்சு என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவனுக்கு மு கருணாநிதிங்கிற ஆளுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்து, நம்ம சா நம்ம ஒரு தாழ்த்தப்பட்டவன் இவ்வளோ திமிராக இருக்கிறதா, தாழ்த்தப்பட்டவனுக்கு இவ்வளோ திமிரா, அப்போ இவன் நம்மளுக்கு அடங்காமல் பேசுகிறானே, அடங்காமல் இருக்கிறானே, அடங்காமல் வீடியோ போடுறானே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவர் வந்து இந்த வேலை பண்ணிகிட்ருக்கார். இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. முன்னாள் சேர்மனாக இரு இருந்தவர் மட்டும் இல்லாமல் தே தேனி மாவட்டத்தில் உத்தமபாளைய தாலுகா கம்பம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சுருளிப்பட்டி, என்டிப்பட்டி, கரணக்குமுத்தன்பட்டி, ஆங்கூர்பாளையம், கேச்சிப்பட்டி, அதாவது நாரா இந்த ஊ நான் அஞ்சு ஊர்லேயுமேவும் தலைமை தலைவராக இருந்தவர், பஞ்சாயத்து தலைவராக இருந்தவரும் ஒருங்கிணைப்பு தலைவராக இருந்த இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து வருஷம் கம்யூனிஸ்டில் இருந்து ரெண்டாவது டிஎம்கே டிஎம்கேவில் தாவுனவர், பணத்துக்காக தாவுனவருங்கிறது இது எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்கும். தாவி இன்றைக்கி வந்து ஒரு சேர்மனாக இருந்து சேர்மன் பதவி போய் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் வெளியே மேலே ஏறுறதா தலையை தூக்குறதாங்கிற ஒரு கெட்டணத்தில் என்னை வந்து ஒரு என் இடத்த பிடுங்கிறதுக்காக கருணாநிதிங்கிறவருக்கு சப்போர்ட்டாக சப்போர்ட் பண்ணி அவனை தூண்டி விட்டு என் இடத்த ஆக்கிரமிக்க வச்சு இன்றைக்கி வந்து என் இடத்துல பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இது வந்து இன்றைக்கி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டு எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நான் ஸ்டேஷனில் கேட்டிருக்கேன். ஸ்டேஷனில் வந்து ஏற்கனவே நான் எழுதி கொடுத்துருக்கேன். என்னுடைய இடத்த எடுத்துட்டேன், இனிமேல் இடத்துல யார் கால் வச்சாலும் பிரச்சனை வரும், அவங்கள சிவில் கோர்ட்டுக்கு அனுப்ப சொல்லுங்கள், கோர்ட்டுக்கு அனுப்ப சொல்லுங்கன்னு சொல்லி தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா வடக்கு க கூடலூர் வடக்கு காவல் நிலையம் எஸ்ஐட்டியும் சொல்லியாச்சு. ஆனால் சொல்லி மூணு மாதமாகி அந்த கம்ப்ளைண்ட்டை உடப்பில் போட்டவர் இன்றைக்கி வந்து ஆள் எதிர்கட்சி எதிர் எதிர்பார்ட்டி கொடுக்குறாங்க, அதாவது முன்னாள் சேர்மன் மொக்கப்பன் கொடுக்குறாரு, அவங்கள அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற காரணத்தினால எஸ்ஐயே இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்திருக்கார். எஸ்ஐயாக இருக்கிறவர் வந்து பாலகிருஷ்ணன், அவரே பாலகுமார் கிருஷ்ணகுமாருங்கிறவர் எஸ்ஐ, அவர் எடுக்கிற எடுத்திருக்காரு. இவர் வந்து எடுத்து இன்றைக்கி இப்போ சிவில் கேஸை எடுக்கவே கூடாது, அந்த கேஸை வந்து எடுத்திருக்கார். சிவில் கேஸை யாரை கேட்டு எடுத்தாருன்னு தெரியல. அந்த சிவில் கேஸை அவன் கொடுக்கும் மோஸ்ட்லேயும் நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். எதா பத்த ஏதாவது என் இடத்த ஆக்கிரமிக்கிறதா இருந்தால் கோர்ட்டில் போய் ஆக்கிரமிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த பிறகு ஒரு கருணாநிதிக்கு சப்போர்ட்டாக முன்னாள் சேர்மன் திரு மொக்கப்பன் அவர்கள், முன்னாள் சேர்மனும் ஐந்து பஞ்சாயத்துக்கு ஒருங்கிணைப்பாளருமான முன்னாள் ஒருங்கிணைப்பாளரான மொக்கப்பா அவர்கள் சேர்ந்து என்னை கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பறையர் சாதியை சேர்ந்தவர் முன்னேறலாமா அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் கள்ள சமுதாயத்தை சேர்ந்தவர் மிஸ்டர் முக்கப்பன் வந்து இன்றைக்கி இறங்கி என்னுடைய என்னைக்கு வந்து மண் மென்டல் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. கோர்ட்டில் போய் பார்க்குறத விட்டுட்டு அதில் டிஎம்கேவில் இருக்க ஒன்றியத்தில் போய் மனு கொடுக்கவும், ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுக்கவும், மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுக்கவும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கார். இதை நான் வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்று ஆனாலோ, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ, என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆனாலோ, கூடலூர் வடக்கு காவல் நிலையமும் மற்றும் கர்நாக்கமுத்தன்பட்டியை சேர்ந்த முன்னாள் சேர்மன் அவர்கள் முக்கப்பன் அவர்களும் சேர்ந்து காரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என் இடத்த பிடுங்கிறதுல அவர் மும்முரமாக இருக்கார். இவருக்கு அவருக்கு என் இடத்துக்கும் அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அவர் வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி. இதில் எதுக்கு அவர் வந்து உள்ளே தலையிடுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அவரோட ஃபோட்டோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அவருக்கு சம்மந்தப்பட்டவர்களோ, டிஎம்கேவில் இருக்க சம்மந்தப்பட்டவர்களோ இதை எனக்கு கேட்டுக் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு பசும்போன் போட்ட புலிங்கிறத அவர் நிரூபிச்சிருக்கார். அவரை நான் நேரடியாகவே சொல்கிறேன், இந்த வேலையை இதோடு விட்டுருங்க. ஏன்னா என்னுடைய ஒரு மாற்றுத்திறனாளியோட இடத்த ஒரு சேர்மனாக இருந்து கிரிமினல் வேலை பார்த்து ஒரு இதை எடுக்கணும், இதை எடு, இந்த இடத்துக்கு நான் பொறுப்பு, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற தாட்டிக்கத்தை மிஸ்டர் கருணாநிதிக்கு கொடுத்துருக்காங்க. அது யார் என்னங்கிறது அது ஒரு ஒரு கருணாநிதியை தூண்டி விட்டு, ஒரு ஒரு தனிப்பட்ட மனுஷனை தூண்டி விட்டு சேர்மன் என்னையும் தொந்தரவு பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இதை அடுத்து நான் இந்த வீடியோ போடுறத அடுத்து என்னென்ன குடைச்சல் கொடுப்பாருங்கிறத நேரடியான வீடியோவாக நான் அடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து போலீஸ்காரங்க வந்து என்ன பேசுகிறாங்க, அடுத்து இந்த வீடியோ வெளியான பிறகு அந்த மொக்கப்ப சம்மந்தப்பட்டவங்க என்ன வந்து என்கிட்ட வந்து பேசுகிறாங்கங்கிறத அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு வரும், வந்தால் வரும். இதை நான் இதிலே தெரிவிச்சுக்கிறேன். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு ரெண்டு ஏதாவது ஒரு வீடியோ வெளியே வேணும்னாலும் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் போடுவேன். நன்றி, வணக்கம்.